ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏழு திறன்கள். இந்த நவீன உலகத்தில் வெற்றிகரமான வாழ்க்கை நடத்த பல விதமான திறன்கள் தேவைப்படுகிறது. ஏ புத்திசாலித்தனமாக செயல்படுவது மட்டும் போதாது. நேரத்தை சரியாக பயன்படுத்துவது, நெருக்கமான உறவுகளை பேணுவது, மன அழுத்தத்தை சமாளிப்பது, பேசும் திறன், முடிவெடுக்கும் திறன், ஒழுங்கு, நிதி மேலாண்மை இவையெல்லாம் நம் தினசரி வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பள்ளி, கல்லூரிகளில் புத்தக அறிவை பெறுகிறோம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் தேவையான சில வாழ்க்கை திறன்கள் நம்மை எந்த ஒரு பாடத்திட்டத்திலும் முழுமையாக கற்றுத் தருவதில்லை. அந்த திறன்கள்தான் நம்மை வெற்றியடையச் செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்மை நம்பிக்கையுடன் வாழவும் மற்றவர்களை உதவவும் வைக்கும். இந்த வீடியோவில் ஒவ்வொரு மனிதனும், அது யாராக இருந்தாலும், ஒரு மாணவன், ஒரு தொழிலதிபர், ஒரு வேலை செய்யும் நபர், இல்லத்தரசி இல்லாதவரும் கூட கற்றுக்கொள்ள வேண்டிய ஏழு முக்கியமான வாழ்க்கை திறன்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த திறன்கள் உங்களை மட்டுமல்ல, உங்கள் சுற்றியுள்ளவர்களையும் சிறப்பாக மாற்றக்கூடியவை. முதலில் இந்த ஏழு திறன்களை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கொஞ்சம் புரிந்து கொள்வோம். இன்று உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பம், வேலைவாய்ப்பு, மனித உறவுகள் எல்லாமே நாளுக்கு நாள் புதிய பரிமாணத்தில் சென்று கொண்டிருக்கின்றன. இதை தாண்டி நிலைத்திருக்க, உங்களை வெற்றியடையச் செய்ய இந்த வாழ்க்கை. உதாரணமாக, உங்கள் நேரத்தை நிர்வகிக்க தெரியாவிட்டால் சிறந்த திறமை இருந்தாலும் அது வீணாகிவிடும். அதேபோல நிதி மேலாண்மை தெரியாமல் இருந்தால் பணம் வந்தாலும் தங்காது. பேசும் திறன் இல்லாமல் இருந்தால் உங்களின் எண்ணங்களை மற்றவர்களிடம் புரிய வைக்க முடியாது. இதுபோன்ற பல திறன்கள் நம்மை வாழ்க்கையில் நிலைத்து வைக்கும். இந்த வீடியோவில் எந்தெந்த ஏழு திறன்கள் என்பதை மட்டும் சொல்லாமல், அவற்றை பயிற்சி எவ்வாறு செய்யலாம், உங்கள் வாழ்க்கையில் எப்படி உடனடியாக அமல்படுத்தலாம் என்பதை பற்றியும் தெளிவாக பகிர்கிறேன். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வழிகாட்டியாக இருக்கும்.
நம்முடன் சேர்ந்து பயணிக்க தயாரா? அப்போ வாங்க, இந்த ஏழு திறன்கள் என்னவென்று பார்க்கலாம். ஒன்று, கையாளுதல் கலை. மனிதர்களை நுண்ணிய முறையில் வழிநடத்தும் உளவியல் நுட்பங்கள். மனிதர்கள் சமூக வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு முறையில் மற்றவர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சிக்கு நாம் கையாளும் கலை என்று அழைக்கலாம். இது நேரடியான கட்டளைகள் அல்ல, ஆனால் நுட்பமான வார்த்தைகள், உணர்ச்சி விளையாட்டுகள் மற்றும் சூழ்நிலை அடிப்படையிலான உளவியல் தாக்கங்கள் மூலம் மற்றவர்களை மாற்றும் முயற்சியாகும். கையாளும் கலை எப்படி செயல்படுகிறது? ஒன்று, உணர்ச்சி வியாபாரம். ஒருவர் தங்களை பற்றி பரிதாபமூட்டும் வகையில் பேசுவதன் மூலம் மற்றவரிடம் இரக்கம் கிளப்பி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். உதாரணம், நீ இல்லாம நான் எப்படி சாப்பிடுவேன் என்று சொல்லும் காதலன் காதலி. இரண்டு, பகை உருவாக்கம். மற்றவர்களை குற்றவாளியாக்கி தங்களை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்துவது. உதாரணம், உன்னாலதான் இப்போ இப்படி ஆகிட்டது. ரொட்டேஷன். மூன்று, தகவல் மறைவு. முழுமையான தகவலை பகிராமல் ஒரு பக்கம் மட்டும் கூறி முடிவுகளை தங்களுக்கேற்ப மாற செய்வது. இது பெரும்பாலும் அரசியல் மற்றும் ஊடகங்களில் பயன்படுத்தப்படும் உளவியல் ஆயுதம். நான்கு, தன்னை மேலாக காட்டுதல். நான் சொல்வதுதான் சரி என்று உறுதி செய்யும் நோக்கில் மற்றவர்களின் கருத்துக்களை தோற்கடிக்க முயற்சிக்கிறார்கள்.
எங்கே இது நடக்கிறது? குடும்பத்தில். பெற்றோர் நீ என்ன பசங்க மாதிரியா நடக்கிற என்று கட்டுப்படுத்தும் நேரங்களில். காதல் உறவுகளில் உணர்வு பந்தங்களை பாவித்து உரிமை செலுத்தும் சூழ்நிலையில். வேலையிடங்களில் மேலாளர்கள் தங்கள் முடிவுகளை வலியுறுத்தும் போது. அரசியலில் மக்கள் ஆதரவை பெற உண்மையை மறைத்து பேசும் நிலைகளில். இதை எப்படி கையாளலாம்? ஒன்றாவது, தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை குறைக்கும் வார்த்தைகள் உங்களை பாதிக்காமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, இல்லை சொல்லும் துணிச்சல். உணர்வு பந்தங்களால் அடிமையாகாமல் உங்கள் மனநிலையை வெளிப்படுத்துங்கள். மூன்றாவது, உணர்வுகளை ஆய்வு செய்யுங்கள். யார் உண்மையாக நடந்து கொள்கிறார்கள், யார் நம்மை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான்காவது, தொலைவை கடைபிடிக்கவும். உங்கள் அமைதியை கெடுக்கிற நபர்களிடமிருந்து தூரம் வையுங்கள். முடிவுரை கையாளும் கலை என்பது கற்றுக்கொள்ளக்கூடியதும் எதிர்கொள்ளக்கூடியதுமான ஒன்று. அதனை உணர்வது, எதிர்ப்பது உங்கள் தனித்துவத்தை காக்கும் ஒரு அறிவுள்ள நபரின் அடையாளம். உணர்வுகளைக் கொண்டு வேடிக்கை பார்க்கும் இந்த உலகத்தில் நீங்கள் உங்கள் உணர்வுகளின் ஓட்டக்காரனாக இருக்க வேண்டும், பயணியாக அல்ல.
போராட கற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த உலகம் எப்போதும் நமக்கு எளிதாக எதையும் தருவதில்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் போராட்டம் தேவை. சிலருக்கு அது பணத்திற்காக இருக்கலாம், சிலருக்கு கனவுகளை அடைய, போராடக் கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாம் நம்மை உண்மையில் அறிய ஆரம்பிக்கிறோம். நாம் குழந்தையாக இருந்தபோது நடக்க கற்றுக்கொண்டோம். பலமுறை விழுந்தோம். ஆனால் மீண்டும் எழுந்து முயற்சி செய்தோம். அதே போல வாழ்க்கையிலும் ஒரு தடவை தோல்வியடைந்தால் அதற்காக நம் முயற்சியை நிறுத்த வேண்டியதில்லை. போராட்டம் எதற்காக? வாழ்க்கையில் எதையும் சாதிக்க நம்மை நாமே நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைதான் நம்மை முன்னே கொண்டு செல்லும். பிறர் சொல்லும் வார்த்தைகள், விமர்சனங்கள் அல்லது எதிர்ப்புகள் இவை யாவும் நம்மை நிறுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் நம் உள்ளத்தில் இருக்கும் கனவுகளுக்காக நாம் போராட வேண்டும். எப்படி போராடலாம்? முதலில் உங்கள் குறிக்கோளை தெளிவாக நினைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அதை அடைய சிறிய அடிக்கட்டுகள் அமைக்கவும். ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். தோல்வி என்றால் கூட அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எப்போதும் விடாமுயற்சி செய்யுங்கள். அதுவே உங்கள் வெற்றியின் அடிப்படை. உங்கள் மனதையும் தயார்படுத்துங்கள். முடிவுகள் உடனே கிடைக்கவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். உங்களின் முயற்சி, உங்களின் பொறுமை, உங்களின் மன உறுதி இவை அனைத்தும் ஒன்றாக சேரும்பொழுதுதான் வெற்றி வருகிறது. நீங்கள் தனியாக இல்லை. உலகில் உள்ள பெரிய மனிதர்கள் எல்லாரும் போராடிதான் மேலே வந்தவர்கள். அப்துல் கலாம், நரேந்திர மோடி, அம்பேத்கர், ஒலிம்பிக் வீரர்கள், சமூக சேவைகள் செய்யும் மனிதர்கள் யாரும் வெற்றியை கைப்பற்ற பைத்தியமாய் உழைத்தவர்களே. வாழ்க்கை என்ற மைதானத்தில் வீரராக இருங்கள். ஒருவரும் பார்த்துக் கொள்வதாக இல்லையெனில் கூட நீங்களே உங்களுக்காக நின்று போராடுங்கள். அந்த போர்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். முடிவாக, நீங்கள் எந்த நிலையைச் சந்தித்தாலும் மனதை விட்டுவிடாதீர்கள். போராடுங்கள். புதிதாக எழுங்கள். முயற்சி செய்யுங்கள். ஒரு நாள் உங்கள் வெற்றி உங்களை தேடி வரும்.
ரகசியமாக இருப்பது எப்படி?
இன்றைய வேகமான உலகத்தில் எல்லோரும் எல்லாவற்றையும் வெளியே பகிர்ந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது. அது நம் மனநலனுக்கும் நம்மை பாதுகாப்பதற்கும் உதவிகரமாக இருக்கிறது. ரகசியமாக இருப்பதன் அவசியம் என்ன? ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் பகிர்ந்தால் நம் பலவீனங்கள், கனவுகள், திட்டங்கள் இவை அனைத்தும் மற்றவர்கள் கையில் போய்விடும். அதனால் சில விஷயங்களை நம்முள் மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடிய திறமை தேவை. ஒன்றாவது, அதிகம் பேச வேண்டாம். அதிகமாக பேசுகிறவர்கள்தான் தங்கள் ரகசியங்களை வெளிப்படுத்தி விடுகிறார்கள். தேவையில்லாத விஷயங்களை பகிர்வதை தவிர்த்து எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை உணருங்கள். இரண்டாவது, நம்பிக்கைக்குரியவர்களுடன் மட்டும் பகிரவும். உங்கள் விஷயங்களை எல்லோரிடமும் பகிர வேண்டியதில்லை. உங்களை உண்மையாய் நம்பக்கூடிய, நம்பிக்கை தருகிற சிலரிடம் மட்டுமே பேசுங்கள்.
மூன்றாவது, சமூக ஊடகங்களில் எல்லாவற்றையும் பகிர வேண்டாம். நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள், எங்கே செல்கிறீர்கள், யாருடன் இருக்கிறீர்கள் என அனைத்தையும் பகிர்வது சாமானியமாகிவிட்டது. ஆனால் இது உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடம் எடுத்துச் செல்கிறது. சில விஷயங்களை உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு கனவு அடைய முயற்சி செய்கிறோம் என்றால் அதை முதலில் அடைய முயற்சி செய்யுங்கள். வெற்றியை அடைந்தபின் பேசுவது பலமாக இருக்கும். எதிர்பார்ப்புகளும் குறையும். ஐந்தாம், மௌனம் ஒரு வலிமை. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதுதான் பெரிய விடை. எல்லாரும் பேசுமிடத்தில் அமைதியாக இருப்பவர்தான் உண்மையான அறிவாளி. மௌனம் உங்களை ரகசியமாக வைத்திருக்க உதவும். ஆறாவது, எதிலும் சமநிலை வைத்திருங்கள். ரகசியமாக இருப்பது என்பது யாரிடமும் பேசக்கூடாது என்பதல்ல. தேவையான அளவுக்கு மட்டுமே பகிர வேண்டும் என்பதுதான் முக்கியம். முடிவாக, ரகசியமாக இருப்பது என்பது சுதந்திரமாக வாழ ஒரு வழி. உங்கள் மன அமைதி, உங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எப்போதும் ஒரு சமநிலை உடைய ரகசிய வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஓர் கலை. அதை கற்றுக்கொள்வோர்தான் நிஜத்தில் நிம்மதியாக வாழ்வார்கள். அதிகாரம் நான்கு. விமர்சனத்தை எப்படி கையாள்வது? வாழ்க்கையில் யார் எதையும் முயற்சி செய்யும்போது விமர்சனங்கள் தவிர்க்க முடியாதவை. சிறிய செயல்களிலிருந்து பெரிய முடிவுகள் வரை பிறர் சொல்லும் விமர்சனங்கள் நம்மை பாதிக்கக்கூடும். ஆனால் விமர்சனத்தை கையாள்வது ஒரு கலை. அதை நேர்மையாக கற்றுக்கொண்டால் அது நமக்கு வலிமையாக மாறும். ஒன்றாவது, விமர்சனத்தை கேட்பது தவறில்லை. மிகவும் சுயநம்பிக்கையுடன் இருப்பவர்கள் கூட விமர்சனை கேட்கும்போது பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் விமர்சனத்தை ஒரு எதிர்மறை விசையாக அல்ல, ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்பாக பார்க்க வேண்டும். இரண்டாவது, உண்மையை கண்டறியுங்கள். யாராவது விமர்சனை செய்தால் முதலில் அதில் உண்மை இருக்கிறதா என்பதை பாருங்கள். சில விமர்சனங்கள் உண்மையில் நமக்கு உதவும். அது நம் தவறுகளை திருத்த ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். மூன்றாவது, உணர்ச்சி வசப்பட வேண்டாம். விமர்சனை கேட்கும்போது உடனடியாக கோபப்படாமல் அமைதியாக இருங்கள். உணர்ச்சி மேலோங்கினால் தவறாக பதிலளிப்போம். அதனால் முதலில் நிதானமாக சிந்திக்க வேண்டும். நான்காவது, நகைச்சுவையுடன் எதிர்கொள்ளலாம். சில சமயம் விமர்சனங்களை ஒரு நகைச்சுவையாய் பார்க்கவும் பழகுங்கள். இது உங்களை மனதளவில் ஹலிவாக்கும். எல்லா விஷயத்தையும் கடுமையாய் எடுத்துக்கொள்வது நம் மனநலனை பாதிக்கலாம். ஐந்தாவது, பயனற்ற விமர்சனங்களை புறக்கணியுங்கள். அனைத்து விமர்சனங்களும் தேவையானவை அல்ல. சிலர் கவனத்தை ஈர்க்க அல்லது அழிக்கதான் விமர்சிக்கிறார்கள். அப்படியென்றால் அதை மனதில் எடுத்துக்கொள்ளவே வேண்டாம். ஆறாவது, விமர்சனத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல விமர்சனங்கள் நம்மை வளர்க்கும். அது நம்மை நம்மையே புரிந்து கொள்ள வைக்கும்.
தைரியமாக கேளுங்கள், திருத்துங்கள், முன்னேறுங்கள். ஏழாவது, தாங்களே விமர்சிப்பவராக இருக்க வேண்டாம். பிறர் எப்படி விமர்சிக்கிறார்கள் என்பதை பார்த்து நாமும் அதுபோலவே செயல்பட வேண்டியதில்லை. நம்மால் முடியுமென்றால் விமர்சன இல்லாமல் ஊக்கமளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். முடிவாக, விமர்சனத்தை எப்படி சந்திக்கிறோம் என்பதே நம் வெற்றியை தீர்மானிக்கிறது. நீங்கள் அதை தூக்கி விழவைக்கும் கூரிய கல்லாக பார்க்காமல் நம் பாதையை உருவாக்கும் படிக்கட்டையாக பாருங்கள். விமர்சனங்களை நமக்கு வேலை செய்ய வைக்கலாம், நம் எதிரிகளாக இல்லாமல் நம் ஆசிரியர்களாக.
அதிகாரம் ஐந்து. கேள்வி கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்க ஒரு முக்கியமான திறமை கேள்வி கேட்பது. இது ஒரு சாதாரண விஷயம்தான் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் கேள்வி கேட்பது ஒரு பெரிய கலை. சரியான கேள்வி சரியான பதிலைத் தரும். தவறான கேள்வி குழப்பத்தையே உருவாக்கும். ஒன்று. ஏன் கேள்வி கேட்க வேண்டும்? கேள்வி கேட்பது மூலமாகத்தான் நாம் அறிவை பெருக்குகிறோம். புரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள, சந்தேகங்களை தீர்க்க, மற்றவர்களிடம் உண்மையை அறிய கேள்வி மிகவும் அவசியமானது. இது ஏன், எப்படி, எப்போது, யார், எங்கே போன்ற கேள்விகள் நம்மை அறிவுக்கு பயணிக்க வைக்கும். இரண்டு. பயப்படாமல் கேளுங்கள். பலருக்கு கேள்வி கேட்பதில் தயக்கம் இருக்கும். பிறர் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் இருக்கும். ஆனால் தவறாக நினைக்கப்படும் என்ற பயத்தால் கேள்வி கேட்க முடியாமல் இருந்தால் நாம் தவறான விஷயங்களை நம்பி வளர்ந்து விடலாம். மூன்று. சரியான நேரத்தில் கேளுங்கள். கேள்வி என்பது சிந்தனையோடு கேட்கப்பட வேண்டும். மற்றவர் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இடையூறாக கேட்காமல் அவரவர் பேச முடிந்த பின் தெளிவாக கேட்க வேண்டும். நான்கு. கேள்வி எப்படி இருக்க வேண்டும்? கேள்வி நேர்த்தியானதும் தெளிவானதும் இருக்க வேண்டும். எதிர்வினை தூண்டும் வகையில் இருக்கக்கூடாது. உதாரணமாக, நீங்கள் எதற்காக அதை செய்யவில்லை என்பதற்கு பதிலாக அதை செய்ய முடியாததற்கான காரணம் என்ன என்று கேட்பது மேலானது. ஐந்து. கேள்வி அறிவை வளர்க்கும். வாழ்க்கையின் எந்த நிலையிலும் கேள்வி கேட்பதன் மூலம் தான் வளர்ச்சி நிகழும். ஒரு குழந்தை முதல் அறிவியலாளர் வரை அனைவரும் கேள்வியால். ஐந்தா. கேள்வி அறிவை வளர்க்கும். வாழ்க்கையின் எந்த நிலையிலும் கேள்வி கேட்பதன் மூலம்தான் வளர்ச்சி நிகழும். ஒரு குழந்தை முதல் அறிவியலாளர் வரை அனைவரும் கேள்வியாலேதான் சிந்திக்கிறார்கள். கேள்வி இல்லாத இடத்தில் வளர்ச்சி இல்லை. ஆறு. கேள்வி கேட்பது தாழ்மையை காட்டும். நாம் எல்லாம் தெரிந்தவர்களாக இல்லை. தெரியாததை ஒப்புக்கொண்டு கேள்வி கேட்பது நம்மை விழுமியமானவராக மாற்றும். அது கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை காட்டுகிறது. ஏழு. கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் பொறுமையாக இருங்கள். ஒரு பதில் உடனே கிடைக்கவில்லை என்றால் அதை தேடுங்கள். புத்தகம், இணையம், பெரியவர்கள் ஆகியவற்றை நம்புங்கள். உங்கள் கேள்வி உங்களை தேடலுக்கு அழைத்துச் செல்லும்.
முடிவாக, கேள்வி என்பது ஒரு ஜன்னலுக்குச் சமம். அதை திறந்தால்தான் வெளி உலகத்தை பார்க்க முடியும். சிந்தனையை தூண்டும் கேள்விகள் நம்மை உயர்த்தும். ஆகவே பயப்படாமல் கேளுங்கள். ஏனெனில் கேட்பவர்தான் கற்றுக்கொள்வார். ஆறு. பேசக் கற்றுக்கொள்ளுங்கள். பேசுதல் என்பது ஒருவருடன் தொடர்பு கொள்ளும் மிக முக்கியமான திறனாகும். ஒரு நல்ல உரையாடல் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையலாம். ஆனால் எல்லோருக்கும் பேச்சுத் திறன் இயற்கையாகவே வருவதில்லை. பேசுவதில் தைரியம் வேண்டுமா? நம்பிக்கை தேவைதானா? அதற்கு பயிற்சிதான் முக்கியம். முதலில் நீங்கள் பேச விரும்பும் மொழியை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். வார்த்தைகள், வார்த்தைகளின் பொருள், வாக்கிய அமைப்பு ஆகியவற்றை புரிந்து கொள்வது முக்கியம். ஒரு மொழியில் நன்கு பேசப் பழக அதை தினமும் பயன்படுத்த வேண்டும். ஆரம்பத்தில் தவறுகள் வரும். ஆனால் அந்த தவறுகள் உங்களை பயமுறுத்தக்கூடாது. அவை உங்களை வளர வைக்கும் பாடமாக மாற்றுங்கள். நீங்கள் பேச பயப்படும் அளவுக்கு காரணம் என்ன? மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயமா? அல்லது நீங்கள் தவறாக பேசுவீர்கள் என்ற சந்தேகமா? இந்த இரண்டையும் கடந்து பேசத் தொடங்குங்கள். தைரியமாக பேசும் பழக்கம் உங்கள் நம்பிக்கையை பல மடங்காக உயர்த்தும். பேசும் முன் கேட்கும் பழக்கம் முக்கியம். ஒருவர் பேசும்போது முழுமையாக கவனியுங்கள். அவருடைய மனநிலையை புரிந்து பதில் அளிக்கவும். இது உங்கள் தொடர்பை நெருக்கமாக்கும். ஒருவரிடம் பேசும்பொழுது உங்கள் கண்கள் நேராக பார்வை செல்ல வேண்டும். முகத்தில் சிறு புன்னகை இருந்தால் அது மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். உங்கள் குரல் மெதுவாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எதிர்ப்பட்டவரது பதிலையும் மதிக்க வேண்டும். பேசுவது என்பது ஒரு ஒரு பக்கம் செல்லும் செயல் அல்ல. இது ஒரு இருதரப்பு தொடர்பு. பொதுமக்கள் முன் பேச பயப்படுகிறீர்களா? அப்படியென்றால் சிறிய கூட்டத்தில் தொடங்குங்கள். நண்பர்களுடன் பேசுங்கள். உங்கள் எண்ணங்களை சுதந்திரமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். தினமும் சிறு உரையாடல்களில் பங்கு கொள்ளுங்கள். மிக முக்கியமான விஷயம், உங்கள் சொற்கள் யாரையும் வலிக்கச் செய்யக்கூடாது. பேசும்போது மரியாதையை மறக்கவே கூடாது. நல்ல பேச்சு என்பது ஒருவரை உயர்த்தும் வண்ணமும் அவர்களை புரிந்து கொள்ளும் விதத்திலும் இருக்க வேண்டும். சுருக்கமாகச் சொன்னால், பேசுதல் என்பது ஒரு கலை. அதை பயிற்சியால் வளர்த்து கொள்ளலாம். பயப்படாதீர்கள். உங்கள் உள்ளம் சொல்வதை நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துங்கள். நாளடைவில் நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளராக மாறுவீர்கள். பேசுவதற்கான பயிற்சி இன்று தொடங்குங்கள். நாளை நீங்கள் தலைவராக பேசலாம். ஏழு. வெற்றி தோல்விகளை எப்படி கையாள்வது?
வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் இரண்டும் ஒன்று போலவே நாம் எதிர்கொள்ளும் அனுபவங்கள். ஒருவர் ஒருவர் வெற்றி பெற்றால் அதை உணர்ந்து கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் அது ஒரு புள்ளி அல்ல, ஒரு பயணத்தின் ஒரு நிலை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெறும்போது அகந்தை கொண்டுவிடக்கூடாது. அதற்கு பதிலாக நன்றியுடன் அந்த வெற்றியை ஒளி வடிவமாக பயன்படுத்த வேண்டும். வெற்றியை கையாள்வது எப்படி? வெற்றி என்பது உங்களை மட்டும் உயர்த்தும் விஷயம் அல்ல, அது மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். நீங்கள் பெற்ற வெற்றிக்கு பிறர் எப்படி ஆதரவாக இருந்தார்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றியின் மூலம் பெருமை கொள்வது தவறல்ல, ஆனால் அதில் அடங்கி நிற்காமல் இன்னும் வளர எப்படி செய்யலாம் என்பதையே எண்ண வேண்டும். வெற்றி வந்ததும் உங்கள் ஒவ்வொரு முயற்சியும் திட்டமிடல், சிந்தனை, பொறுமை இவற்றின் பலனை தரும் என்பதை உணருங்கள். அந்த வழியிலேயே தொடர்ந்து செல்லுங்கள். தோல்வியை கையாள்வது எப்படி? தோல்வி என்பது பலருக்கும் துரதிர்ஷ்டமாக தோன்றும். ஆனால் உண்மையில் தோல்வி என்பது வளர்ச்சிக்கு ஒரு படி. அது உங்களுக்குள் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். தோல்வியில் வருத்தப்படலாம், ஆனால் அதில் மூழ்கிவிடக்கூடாது. தோல்வியை ஏற்றுக்கொள்வது முக்கியம். ஏன் தோல்வி ஏற்பட்டது என்று ஆராயுங்கள். அது உங்களை குறைத்து வைக்கும் ஒன்றல்ல, மாறாக நீங்கள் இன்னும் எப்படி சிறப்பாக முடிக்கலாம் என்ற சிந்தனையை தரும் வாய்ப்பு. முன்னொரு முயற்சியில் தோல்வி ஏற்பட்டிருந்தாலும் அதை மறந்துவிட்டு மீண்டும் முயற்சிக்க. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. பெரும்பாலான பெரியவர்கள் பல தோல்விகளுக்குப் பிறகுதான் வெற்றி பெற்றவர்கள். வெற்றியிலும் தோல்வியிலும் சமநிலையை பேணி நடத்துவதுதான் சாமர்த்தியம். வெற்றி வந்தபோது ஆழமான பணிவுடன் நடந்து கொள்வது, தோல்வி வந்தபோது உற்சாகத்தை இழக்காமல் இருக்க வேண்டும். இரண்டு நிலையிலும் மனச்சாந்தியோடு இருக்க முடியுமானால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முதன்மை நிலையை அடைந்துவிட்டீர்கள் என்ற அர்த்தம். கடைசி வார்த்தை: வெற்றி வந்தால் வளருங்கள், தோல்வி வந்தால் கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டும் வாழ்வின் இரு முகங்கள். உங்கள் மனதையே வெற்றி தோல்விக்கு மேல் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை நிச்சயம் உங்கள் பக்கம் நிற்கும். வெற்றியும் தோல்வியும் இரண்டும் தற்காலிகம்தான். ஆனால் உங்கள் மனநிலையே நிரந்தரம்.